Dharmapuri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா அப்படிங்க விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்டா வெட்டு தாங்க எங்கள் விசேஷமே. தனக்கு ஒரு பிரச்சனை, தனக்கு ஒரு வேண்டுதல் இது நிறைவேறிச்சு அப்படின்னா இந்த கோயிலை வந்து கோழியும் ஆடை வெட்டி தள்ளுறாங்கங்க. வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே கோழியை ஆடையும் வெட்டி விருந்தை போட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு விசேஷம் மிக்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையில தான் ஒரு கிடா விருந்து சாப்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்கோம். நம்ம சொந்தக்காரவங்க யாரும் இல்லை, சும்மா வந்தோம், ஒரு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட அப்படியே ஒரு ரெண்டு பேச்சை கொடுத்துட்டு ஒரு கிடா விருந்து சாப்பிட்டு போகலான்ட்டு. யாருன்னே தெரியாத ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம அங்கே போய் சாப்பிடணும். நிறையா தான் நினச்சிருக்கேன், ஆனால் போனதில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து முடிவு பண்ணிட்டேன், கெடா விருந்து தன்மானமே எவ்வளோ போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இன்றைக்கி யார்கிட்டயாவது போய் கெஞ்சி, அம்மா ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்காமா, அது மாதிரி இன்றைக்கி நல்லா செம்மையாக ஒரு கெடா விருந்து சாப்பிட்டு தான் இங்கேருந்து கிளம்புறது. என்ன ஆனாலும் சரி. அதனால் வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள், எப்படி வந்து அப்படியே உள்ளே போய் அப்படியே பேச்சு கொடுத்து ஒரு குடும்ப நண்பர் ஆகி கடா விருந்து சாப்பிட்றதுங்கிற ரகசியத்தையும் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். போலாமா? நீங்கள் இந்த கோயிலுக்குள்ளே சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இந்த ஷெட்டில் வந்து பயங்கரமாக வந்து குடும்பம் குடும்பமாக உட்காந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சு குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஃபேமிலி பின்னாடி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க தான் போய் பார்த்து பேசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா பேர் என்னண்ணே?
அரவிந்தன்.
அரவிந்தன். அரவிந்தன் அண்ணன் வந்து குடும்பத்தோட ஒரு கெடாவை வெட்டி குழம்பு பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அப்படின்ட்டு நம்ம கேட்போம். அண்ணா சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. எந்த ஊர் நீங்கள்?
நான் கொண்டையனூர்,
எந்த ஊர், எந்த மாவட்டம் அது?
தருமபுரி மாவட்டம்.
Okay super. என்ன என்ன வேண்டுதல், என்ன நிறைவேறுச்சு? விருந்தெல்லாம் பயங்கரமா இருக்கு.
வேண்டுதல்லாம் ஒரு அம்மாவுக்காக வேண்டுதல்.
ஓ ஓ ஓகே.
கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதுக்காக வச்சது கொஞ்சம் நிறைவேறிடுச்சு.
ஓ Super super.
அதனால ஒரு கிடாய் வெட்டுறோம்.
அப்புறம் என்ன நினைச்சது நிறைவேறிச்சுன்னா வெட்டு ஒரு கடாயை சந்தோஷமா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு.
ஒரு கிடாய் வெட்டு
ஆ பயங்கர பெருசா இருக்கே, பெரிய கடா போலயே.
ஒரு பதினஞ்சு கிலோ வரும்.
எவ்வளோண்ணா?
பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ. பாத்துங்க, பதினஞ்சு கிலோ ஆடை வந்து உரிச்சு வெட்டி பயங்கரமா குழம்பு தடல் புடல் ரெடி ஆயிட்டு இருக்கு. எப்படி செய்யறது அப்படிங்கிற பக்குவத்தை கேட்போம். ஆனா யாரு?
நான் மாஸ்டர் இல்லை, சும்மா எல்லாருக்கும் மட்டும் தான் நான் மாஸ்டர்.
ஆ ஹெல்பிங் தானா?
ஆ மாஸ்டருங்க வருவாங்க.
நாலு பேர் மாஸ்டர் அவங்க.
ஓ சரி, அக்கா பேர் சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
அக்கா வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்க. அக்கா நீங்கள் சொல்லுங்க வாங்க. பேர் என்ன அக்கா? பேர் என்ன?
மணி.
ஆ, மணி.
மணி.
அக்கா பேர் மணி. சூப்பர். இப்போ இது வந்து சமையல் வந்து நீங்கள் தானா?
ஆமாம், பண்ணுறோங்க.
இதில் என்னென்ன இருக்குது? இதில்
இதுல தக்காளி, இது மசாலா எல்லாமே போட்டு அரைச்சு.
வெங்காயமும் இருக்கா அதில்?
வெங்காயம் இல்ல.
ஓ, ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை கலர் மசாலா. நம்ம வந்து சனி ஞாயிறு ஆனால் வீட்டில் மட்டன் எடுத்து சாப்பிட்றோம் குழம்பு வச்சு.
ஆமாம்,
ஆனால் அந்த டேஸ்ட்டுக்கும் ஒரு கெடா விருந்தில் சாப்பிட்ற குழம்புக்கும் ஒரு டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல, அது ஏன் நினைக்கிறீங்க?
ஒரு சொந்த பந்தத்தோட ஒரு ஒரு கும்பலாக வந்து சாப்பிட்றோங்க. அது ஒரு அது ஒரு ஒரு கெத்தாக இருக்கும்.
ஓ ஓகே. குழம்பு ரெடி எவ்வளோ நேரம் ஆகுங்க?
அவ்வளோதான். என்ன ஒரு என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் ஆயிரும், அவ்வளோதான். எல்லாம் இருந்து சாப்பிட்டு போவாங்க எல்லாம்.
ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ரெடி ஆச்சு அப்படின்னா வந்து இன்னைக்கு ஒரு புடி, அப்படிதானே?
ஆமாம், எல்லாம் நீங்களும் வாங்க, நீங்களும் போயிட போகிறீங்க, நீங்களும் இருந்து சாப்பிட்டு போவீங்க.
சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு சொல்லாட்டியும் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போவோம். இந்த கெ கிடா விருந்து சமையலில் வந்து மெயின் செஃப் மாஸ்டர் வந்து மணியக்கா தான், அப்படிதானக்கா?
ரஷ்மி போட்டு.
நீங்கள் எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
நாங்களாம் சமைக்கிறதுக்கெல்லாம் போகிறதில்ல.
இல்லை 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 இன்னைக்கெல்லாம் பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரெண்டு பிள்ளைய பத்தாலும் சமைக்கிறது இல்லை.
எங்களுது எங்களுது தான் சமைப்போங்க.
நீங்கள் எந்த வயசுல இருந்து சமையல் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
நாங்கள் எந்த வயசுல கல்யாணம் பண்ணிட்டு தான் கற்றுக்கிட்டோங்க.
சின்ன வயசுல இருந்தே சமைக்கிறீங்க.
ஆ,
ஓ சரி. இப்போ இந்த ஒரு இருபது முப்பது பேர்த்துக்கு ஐம்பது பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி இந்த திறமை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு? எல்லாம் சேர்ந்து செய்ய செய்யறத நாலு பேர் சேர்ந்து செய்கிறோம்.
ஓ, அவ்வளோதான்.
ஆ.
ஓ, சூப்பர் சூப்பர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
ஆரம்பிக்கலாங்களா?
அந்த வடித்த சாப்பாட்டுக்கும் கோயிலில் சாப்பிட்ற அந்த மட்டனுக்கும் ஒரு தனி சுவை. அதுவும் இங்க பாருங்க, கறி எது சாப்பாடு எது அப்படின்னு தெரியாத அளவுக்கு கொட்டி வச்சிருக்காங்க. ம் சாப்பாடு சிறப்போ சிறப்பு. அக்கா பயங்கரமாக சமைச்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு வந்து கெடா விருந்து சாப்பிட்றேன். என்னதான் இருந்தாலும் விருந்து சாப்பாட்டில் கெடா விருந்து சாப்பாடு மாதிரி வேற சாப்பாடு தான் அடிச்சுக்க முடியாதுங்கிறதுக்கு மறுபடியும் ஒரு தடவை ப்ரூவ் ஆயிருக்கு. Hence it's proved. ம் நான் வந்து சாப்பிட்றத முழுசாக காமிக்க முடியாது, அப்புறம் கண்ணு வச்சிருவீங்க. அதனால் இதோட முடிச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அதனால் சாப்பிட்டு நானும் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்களும் வீடியோ பார்த்துட்டு ரெஸ்ட் எடுங்க. பாய்.